மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன் ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன் கரும் கல்லானாலும் தணிகை மலைய கல்லாவேன் பசும் பொல்லானாலும் முருகன் அருளால் போவாவேன் நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மன்னாவேன் ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன் கரும் கல்லானாலும் கல்லாவே பசும் பொல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன் நான் மண்ணானாலும் பழமுதிர் சோலையில் மன்னாவேன் பொன்னானாலும் வடிவேசை ൂവാനാലും സരവണ പൊയ്കയിൽ പൂവാവേ തമിഴ് പേച്ചാലും തൃപ്പുഗൾ വിളക്കേച്ച മനം പിത്താനും മുരു അരുളാൽ മുത്താവേ മണ്ണാനാലും തിരുച്ചെന്തൂരൽ മണ്ണാവേ ഒരു മരമാണാലും പഴമുതിർലയിൽ മരാവേ ൊല്ലുംൊലിംല്ലേ പഴ സുവയാനും പഞ്ചാമ സുവയാവേ അരുൾ ഉണ്ടാനും വീടും ഉണ്ടാവ ഉയരാനും മുർഗൻ അരുളാൽ പൈരാവേ മണ്ണാനാലും തിരുച്ചെന്തൂരൽ മണ്ണാവേ ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன் கரும் கல்லானாலும் தனிகை மலையில் கல்லாவேன் பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன் நான் மன்னானாலும் திருச்செந்தூரில் மன்னாவேன் முருகா முருகா முருகா